Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, இட்லி தோசைக்கெல்லாம் மாறுதலாக ஒரு டிஃபன் ரெசிபி தான் நான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சிம்பிளான ரெசிபி. இந்த வெயில் நேரத்தில் கிச்சனுக்கு போன உடனே செய்யலாம். பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். உங்கள்கிட்ட அரிசி சேமியா இல்லைன்னா சாதாரண சேமியா இருந்தால் மட்டும் போதும். ரெண்டு மூணு பொருளை வச்சு சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், விரும்பி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. உங்களுக்கும் வேலை மிச்சமாக இருக்கும். இந்த ரெசிபி வந்து ஒரு பத்து நிமிஷம்தான், அதுக்குமே அதிகம்தான். பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் அரிசி சேமியா எடுத்திருக்கேன். நம்ம வந்து அணில் எல்லாம் இப்போ அணில் பிராண்டிலெல்லாம் இப்போ வந்து நிறைய போட்டிருக்காங்க. அது இல்லைன்னா நீங்கள் சாதாரண பாயசம் வைக்கக்கூடிய சேமியாவை தவிர்த்து மற்ற சேமியா கிச்சடி செய்வோம்ல, அந்த சேமியாவில் கூட செய்யலாம். நான் வந்து இந்த பேக்கெட் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக பேக்கெட் கவர் அப்படியே எடுத்து காமிச்சிருக்கேன். இந்த சேமியா தான் நான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். ஒரு மூடி தேங்காவை நல்லா பூ போல் திருவி வச்சுருக்கேன். இதுக்கு நாட்டு சக்கரை வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், இல்லை வெள்ளை சக்கரை வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சக்கரை தான் சேர்க்க போகிறேன். இது வந்து சிம்பிளான ரெண்டு மூணு பொருளை வச்சே, ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து மாறுதலாக இருக்கும். எப்போதும் கிச்சடி உப்புமா இந்த மாதிரி செய்கிறதுக்கு பதிலாக இது மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க, அது எப்படி ப்ரிப்ரேஷன் பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு மூழ்கிற அளவுக்கெல்லாம் தண்ணி ஊற்ற வேண்டாம். ஒரு முக்கால் அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. தண்ணின்னா கொதிக்கிற வெந்நீர், அதாவது சாதாரண பச்சை தண்ணி ஊற்றிடாதீங்க. நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கிற தண்ணியை இப்படி ஊற்றி விட்டுட்டு கையால் கிளற முடியாது, நீங்கள் ஸ்பூன் வச்சு பெரட்டி விடுங்க. பெரட்டி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் திருப்பி ஒரு ஒரு வாட்டி கிளறி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விடுங்க. அவ்வளோதான். இது ஊறுற டைம். ரொம்ப நேரம்லாம் ஊற வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த தண்ணியெல்லாம் அது இழுத்துரும், ஃபுல்லாகவே இழுத்துரும். இழுத்து நல்லா ஊறிக்கும். நல்லா கொதிக்கிற வெந்நீருங்கிறதுனால டக்குன்னு இழுத்துரும். நீங்கள் அப்படியே தடவி விட்டுட்டு அப்படியே அமுக்கி மூடி வச்சுருங்க. இது ஒரு இது ஒரு மூணு நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு இந்த மேல் பகுதியெல்லாம் ஊறாமல் இருக்கும், அதெல்லாம் திருப்பி விட்டு மறுதிருப்பியும் ஒரு அஞ்சு ரெண்டு நிமிஷம் ஊற விடுங்க. அதுக்கப்புறம் அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இவ்வளோ தண்ணி இருக்குது. நீங்கள் மறுதிருப்பி திருப்பி விட்டுட்டு அப்படியே விட்டுட்டிங்கன்னா இந்த இருக்கிற தண்ணியும் ஃபுல்லாக குடிச்சிடும். தண்ணியே இருக்காது. நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ இது மாதிரி நல்லா மறுதிருப்பி நல்லா மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. கை வச்சிங்கன்னா சுடும். இப்போ வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். தண்ணியே இல்லை பாருங்கள். நான் ஊற்றின தண்ணி பூரா அது குடிச்சிருச்சு. நல்லா சுடும். இப்போ நம்ம வந்து கையால் கிளறி கொடுத்தோன்னா தான் உப்பு எல்லா பக்கமும் மாறும். இப்போ வந்து நம்ம இட்லி தட்டை வச்சுட்டு அதில் துணி போட்டுட்டு நம்ம இட்லி எப்படி அவிப்போமோ அந்த மாதிரி அவிக்கணும். இது வந்து கையால் அள்ளி வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். எல்லா பக்கமும் செதறாமல் பெசரு இல்லை பிசுறு இல்லாமல் இருக்கும். இப்போ உருண்டை ஒரு நீங்கள் இந்த புட்டு அவிக்கிற அந்த கிண்ணம் மாதிரி இருக்கும்ல, அதில் கூட நீங்கள் வச்சு செய்யலாம். நான் இன்றைக்கி இட்லி பானையிலே செஞ்சு காமிச்சிருக்கேன். இது எல்லார் வீட்லேயும் இருக்கும். அது சில பேர் வீட்டில் இருக்காது. அதனால் நான் வந்து இட்லி பானையிலே வச்சு காட்டுறேன் உங்களுக்கு. இதில் தண்ணியெல்லாம் இல்லை. நீங்கள் குழஞ்சி போகுமோ களி மாதிரி ஆகிடுமோ அதெல்லாம் நீங்கள் பயப்படவே வேண்டாம். தாராளமாக இதே மாதிரி அள்ளி வச்சுட்டு மேலே தேங்காய் பூ வச்சுருங்க. எல்லாத்துலேயும் ஒவ்வொரு டேபிள் ஸ்பூ டேபிள் ஸ்பூன் வர்ற மாதிரி தேங்காய் பூ நல்லா நைஸாக திருவின தேங்காய் பூவாக இருக்கணும். வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இட்லி பானையில் வச்சு வேக வச்சு எடுங்க. அவ்வளோதான் இதோட வேலை.
ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். ஏற்கனவே வெந்நீரில் வே வேக ஊறினது தான். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே இது வெந்துடும். இதுக்கப்புறம் எடுத்து நமக்கு தேவையான நாட்டு சர்க்கரையோ இல்லை வெள்ளை சர்க்கரையோ தூவிட்டு பரிமாறணுன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை உதுத்துட்டு அப்படியே கூட நம்ம சர்க்கரை போட்டு கூட நிறைய சர்க்கரை போட்டு கூட சாப்பிடலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சம் மேலே வச்சுட்டு அப்படி கடித்து சாப்பிட்ற மாதிரி செஞ்சுருக்கேன். உங்களுக்கு இல்லை இதை உதுத்து போட்டு கூட நீங்கள் செய்யலாம். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். குப்பரை கொட்ட வேண்டாம், அப்படியே ஸ்பூன் வச்சு எடுத்திங்கன்னா அப்படியே படல் படலாக வந்துடும். இப்போ மேலே நாட்டு சக்கரை தூவிக்கிறேன் எல்லாத்துலேயும். உங்களுக்கு சக்கரை நாட்டு சக்கரை அதிகமாக போடணுன்னா நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் இனிப்பு கொஞ்சம் அந்த உப்பு சுவையோடு இருக்கிறப்ப ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளான ஒரு ரெசிபி தான் நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நினைக்கலாம் அது தேங்காய் பூ சர்க்கரை இவ்வளோ தானே சேர்த்துருக்கோம், இதில் எப்படி இருக்கும்னு. ஆனால் நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லாயிருக்கும், சிம்பிளாக இருக்கும். நம்ம வீட்டில் சேமியாலாம் வாங்கினோன்னா அப்படியே இருக்கும் ரொம்ப நாள், எதுவுமே செய்ய முடியாமல். இந்த கிச்சடி செய்கிறத தவிர்த்து வேறு எதுவுமே நம்ம செய்ய மாட்டோம். இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பால் பாலாக எடுத்து கொடுத்தோன்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் ஒரு ரெண்டு பீஸ் சாப்பிட்டாலே வயிறு நொம்பிடும். ஸ்கூலுக்கெல்லாம் போகையில் செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.